அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 10.
சொல்லுகைக்கு எல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல் வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற சொல்லியைக் கல்வரைக் கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபனே.
பொருளுரை. இத்தன்மையானது என்று அளவிட்டு கூறுவதற்கு இயலாத மனம், வாக்கு முதலியவற்றை இழந்து அசைவின்றி இருக்கும் அநுபூதியான எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனைச் செலுத்தி அருளியவரே. போர்புரியும் வேலினை உடையவரே. கொல்லிப்பண்ணை ஒத்த இனிய மொழிகளையும் கோவைப்பழத்தை ஒத்த சிவந்த இதழையும் உடைய வள்ளி நாயகியாரை மருவுகின்ற, பெருமை பொருந்திய மலை போன்ற புயங்களை உடைய திருமுருகப்பெருமானே.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 10. Meaning, O Lord, you have so graciously sent me into the frontier of the indescribable state of quietude. You are the Lord of the warring lance and rock-like shoulders, embracing Valli Ammai of the hills. Her speech is like the sweet Kolli musical tune, and her lips are like the reddish Kovai fruit.